ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி எழுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் நிராமயாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி வியாதி இல்லாமல் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஆமயஹா அப்படின்னா நோய். இறைவன் சரீரம் எப்பேற்பட்டது? மந்திர சரீரம்னு பார்த்தோம். அப்போ இந்த ஜீவாத்மாவுக்கு தான் இந்த நோயெல்லாம். இந்த நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னா இரண்டு விதமான காரணம். அது என்ன அப்படின்னா நாம் செய்த நல்வினை தீவினை தான் இந்த பிறவிக்கு காரணம். அப்போ பிறவின்றது தான் மிகப்பெரிய நோய். வள்ளுவ பெருந்தை அழகாக சொல்லுவார், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதாவது அறியாமை இருளால் வரக்கூடிய இந்த நல்வினை தீவினை என்ற இந்த இரண்டும் கடவுள்ன்ற அந்த சக்தி, அந்த மெய்மை அவருடைய புகழையே விரும்புவா கிட்ட சேராது அப்படின்றார். அப்படி அந்த இறை அருளால் தான் இந்த இரண்டு வினைகளையும் நம்ம போக்க முடியும். இருவினையும் மும்மலமுமர இரவியோடு பிறவியற அருள் புரிபவன் முருகப்பெருமான். அப்போ இந்த ஜீவனுக்கு வரக்கூடிய இந்த துன்பத்துக்கு காரணமான இந்த நல்வினை தீவினைகள். அப்போ நல்வினை தீவினைன்றது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம செயல்படுறோம் இல்லையா, அந்த வினைக்கு ஆகாமியம்னு பேர். ஏற்கனவே இந்த ஜீவாத்மா சேர்த்து வைத்திருக்கு இல்லையா நல்வினை தீவினைகள் எல்லாம், அதுக்கு பேர் சஞ்சிதம்னு பேர். அதுக்கு அடுத்தது இப்போ அந்த வினையை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த வினைக்கு பிராரப்தம்னு பேர். ஞானிகளெல்லாம் இந்த பிராரப்த கர்மாவை இந்த சரீரத்தை எடுத்து ஞானத்தின் மூலமாக சரீரத்தை எடுத்தே போக்கிப்பா. அப்போ அதனால தான் ஞானிகள் சித்தர்கள்லாம் வரா இல்லையா, அவள் உடம்பு எடுத்து சாதாரண மானிட பிறப்பு மாதிரி இருக்கும். ஆனால் அவள் ஞானி, அந்த சரீரத்தை இருந்து சுகதுக்கத்தை அனுபவித்து மேலான பாக்கியத்தை அடைஞ்சிடுவாள். இந்த சஞ்சித வினையை எப்படி போக்க முடியும் அப்படின்னா நம்ம ஞானத்தால் மட்டும்தான் இந்த சஞ்சித வினையை போக்க முடியும். இந்த சஞ்சிதம்ன்றது என்னன்னா நாம் முன் ஜென்மாவில் செய்த வினைகள் எல்லாம் தவத்தால் மாற்ற முடியும். ஆகாமியம், அதாவது இப்போ செய்யக்கூடிய வினைகளை எதால் போக்க முடியும் அப்படின்னா நிஷ்காமிய தவத்தால் இந்த ஆகாமிய வினை விலகிடும். ஆகாமியம்ன்றது தற்காலம் செய்கிறோம் இல்லையா, அந்த செய்கிறதையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அந்த வினையும் இல்லாமல் போயிடும். இதுதான் அனுபூதியில் கேட்குறார். விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கள் என்று அருள்வாய் அப்படின்னு முருகனுடைய திருவடியை கேட்குறார், மலர்கழலை கேட்குறார். அப்படி இறைவனுடைய அருள் இருந்தால் எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் விடுபட முடியும், வியாதி இல்லாமல் இருக்க முடியும். அந்த வியாதிக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய அந்த வினையிலிருந்தே விடுபட முடியும்ன்றது என்னுடைய தத்துவார்த்தம். அதை தான் வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடு அப்படின்ற சகல துக்கமும் அற சகல சர்க்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைந்திட அருள் தருவாயேன்னு திருப்புகழில் கேட்பார். அப்படி முருகனுடைய அருளால் வியாதி இல்லாமல் இருப்பவராக இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய அருள் பெற முடியும். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நிராமயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.